ஐ, இங்க 3 ஸ்லைடர் இருக்கு. எல்லாரையும் இங்க விளையாடுறதுக்கு கூப்பிடுவோம். poomari, நந்து, சமீரா எல்லாரும் இங்க வாங்க. இங்க 3 ஸ்லைடர் இருக்கு. வாவ், 3 ஸ்லைடர் இருக்கு. கலர் கலரா அழகா இருக்குல்ல? poomari, நாம இதுல எல்லாரும் சறுக்கி விளையாடுவோமா? சரி நந்து. எனக்கு ரெட் கலர் தான் பிடிக்கும். அதனால நான் ரெட் கலர் ஸ்லைடுல தான் சறுக்கி விளையாடுவேன். சமீரா, எனக்கும் ரெட் கலர்னா ரொம்ப பிடிக்கும். இவன் எந்த கலர் தான் பிடிக்கலன்னு சொல்லிருக்கான்? நாம இவ்வளவு பேர் இருக்கோம், ஆனா 3 ஸ்லைடர் தானே இருக்கு. எப்படி விளையாடுறது? எல்லாரும் சேர்ந்தே விளையாடுவோம் சமீரா. அருணே, நம்ம 3 பேரும் இந்த ப்ளூ கலர் ஸ்லைடர்ல சறுக்கி விளையாடலாம். அவங்க 4 பேரும் அந்த 2 ஸ்லைடர்லயும் ஷேர் பண்ணி விளையாடட்டும். சரி, நீ சொன்ன ஐடியா தான் கரெக்டா இருக்கும். சரி, எல்லாரும் வாங்க, நாம சறுக்கி விளையாடலாம். எல்லாரும் சறுக்கலாமா? 1 2 3. ஜாலியா இருக்குல்ல? இன்னொரு நேரம் சறுக்குவோமா? சரி poomari, இன்னொரு நேரம் இதே மாதிரி சறுக்கி விளையாடலாம். சரி, எல்லாரும் திருப்பி போய் ஏணியில ஏறுங்க. எல்லாரும் லைனா உட்கார்ந்துட்டீங்களா? ஆமா. எல்லாரும் திருப்பியும் சறுக்கலாம். poomari, இந்த ஸ்லைடர்ல விளையாண்டாச்சுல, இனிமேல் வேற ஏதாவது விளையாடுவோமா? சரி நந்து. poomari, அங்க பாரா, அங்க ஒரு பெரிய ஸ்லைடர் இருக்கு, அங்க போய் விளையாடுவோமா? எவ்வளவு பெரிய ஸ்லைடர்! எனக்கு பெரிய ஸ்லைடர்ல விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க, அப்ப நம்ம எல்லாரும் பெரிய ஸ்லைடர்ல போய் விளையாடலாம்.
ஓகே, போலாம்.
poomari, எனக்கு பெரிய ஸ்லைடர்ல விளையாடுறதுக்கு பயமா இருக்கு. பயப்படாத சமீரா, அதுக்கு தான் நான் இருக்கம்ல. இவன் இல்லாட்டி கூட சமீரா பயப்பட மாட்டா. இவன் இருக்கிறதுனால தான் பயப்படவே செய்வா. நாங்கெல்லாம் இருக்கோம்ல சமீரா, பயப்படாத, ரொம்ப ஜாலியா இருக்கும். வா விளையாடலாம். சரி poomari. ஏ பப்பு, சீக்கிரமா சறுக்கு. சீக்கிரமா ஏறுங்க. poomari, அங்க சறுக்குல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாரு. ஆமா நந்து, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏடி அனு, அங்க கீழ பாரு, யாரெல்லாம் நிக்காங்கன்னு. எல்லாரும் நம்மளோட எனிமீஸ். ஆமாட்டி அனு, எல்லாரும் நம்மளோட எனிமீஸ் தான். நீ சறுக்காத, அப்படியே உட்கார்ந்துகிட்டே இரு. ஏடி பப்பு, சீக்கிரமா சறுக்கு, நான் பின்னாடி நின்னுகிட்டே இருக்கேன் பாரு. ஏ ஜெசி, கீழ பாரு யாரெல்லாம் நிக்காங்கன்னு. இவங்கெல்லாம் இங்க எதுக்கு வந்தாங்க? வேணும்னே நாம விளையாடுறத பார்த்து நம்மள டிஸ்டர்ப் பண்ணலாம்னு தான் வந்திருக்காங்க. ஆமா ஜெஸி, நம்ம விளையாடுறத டிஸ்டர்ப் பண்ணதுக்கு தான் வந்திருக்காங்க. அதனால நம்ம சறுக்காம இப்படியே உட்கார்ந்துகிட்டே இருப்போம். அவங்க எப்படி இந்த ஸ்லைடர்ல ஏறி விளையாடுறாங்கன்னு நானும் பாக்கேன். என்ன மூணு பேரும் அப்படியே இருக்கீங்க? கீழ சறுக்கி வாங்க, நாங்களும் ஏறி விளையாடணும். நீ சொன்னா நாங்க உடனே சறுக்கி வந்துடணுமா? நாங்களும் விளையாடணும். நீங்க கீழ சீக்கிரமா சறுக்கி வாங்க. முடியாது, வர முடியாது. நாங்க இங்கேயே தான் உட்கார்ந்துகிட்டு இருப்போம். poomari, இவங்க ஏன் இப்படி பேசுறாங்க? நம்ம விளையாடுறதுக்கு இடம் விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. சமீரா, இவங்க வெரி வெரி பேட் கேர்ள்ஸ். டேய் அருணே, நீ தான் பேட் பாய். இவங்க மூணு பேர் கூடயும் நாங்க சண்டை போட்டிருக்கோம். சண்டை போட்டிருக்கீங்களா? அப்ப இவங்க கூட பேச மாட்டீங்களா? ஆமா சமீரா, நாங்க பேச மாட்டோம். இவங்க மூணு பேரும் எங்க எல்லாருக்கும் எனிமீஸ். இந்த பப்பு கிளாஸ்ல வச்சு என்கிட்ட பென்சில் எழுத வாங்கினாலா, அப்புறம் திருப்பி தரவே இல்ல, எங்கேயோ தொலைச்சிட்டா. இவ பப்பு இல்ல, சரியான சாம்பார் பருப்பு. கீர்த்தி அழகாட்டு சொன்ன சாம்பார் பருப்பு. எங்குள்ள எரேசரையும் அவ தொலைச்சிட்டா. அப்புறம் இந்த அனு கிளாஸ்ல டீச்சர் டெஸ்ட் வச்சாங்களா, அவ எனக்கு காட்டவே இல்ல. அதனால தான் நான் இந்த மூணு பேர் கூடயும் பேசவே மாட்டேன். இது ஒண்ணு உங்க வீட்ல உள்ள ஸ்லைடர் இல்ல, இப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்க. சீக்கிரமா சறுக்குங்க, நாங்களும் விளையாடணும். சறுக்க முடியாது, இப்படியே தான் உட்கார்ந்துகிட்டே இருப்போம். நீங்க யாரும் விளையாட முடியாது. ஆமா, உங்க யாரையும் இந்த பெரிய ஸ்லைடர்ல விளையாடவே விட மாட்டோம். poomari, நான் தண்ணி தானே குடிக்க போனேன், என்ன விட்டுட்டு எல்லாரும் இங்க வந்துட்டீங்க. இங்க பெரிய சர்க்கிள விளையாடலாம்னு வந்தோம் சுகி. பப்பு, அனு, ஜெஸ்ஸி இவங்க மூணு பேரும் இங்க இருந்து விளையாடுவாங்க. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? பெரிய ஸ்லைடர்ல விளையாடலாம்னு தான் சுகி வந்தோம். இவங்க மூணு பேரும் நம்மள விளையாட விட மாட்டாங்க. வாங்க, நாம சீசால போய் விளையாடுவோம். ஆமா, நாம சீசால போய் விளையாடுவோம். poomari, எனக்கு சீசால ரொம்ப பிடிக்கும், வாங்க போவோம். சரி போவோம். இன்னைக்கு ஃபுல்லா இதையே விளையாடுங்க. நாங்க உங்களை வேற எங்கேயும் விளையாடவே விட மாட்டோம். அனு, அருணே, நம்மள வேற எங்கேயும் விளையாட விட மாட்டானோ? அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு போறான், சொல்லிட்டு போகட்டும், நமக்கு என்ன, நம்ம விளையாடுவோம். நாங்க சீசால விளையாட போறோம். ஐயோ, மழை பெய்யுது. ஏ ஜாலி.
மழை பெய்யுது. என்ன poomari, மழை பெய்யுது, நாமெல்லாம் நனைஞ்சிட்டு இருக்கோம், நீ ஜாலின்னு சொல்லுதா? ஆமா, மழையில நனைஞ்சாலே ஜாலியா இருக்கும்ல. poomari, மழையில நனைஞ்சா காய்ச்சல் வரும், அப்புறம் டாக்டர் நமக்கெல்லாம் ஊசி போடுவாங்க. ஊசியா? எனக்கு வேண்டாம்ப்பா. வாங்க, நாம எல்லாரும் மழையில நனையாம ஓரமா போய் நிப்போம். ஆஹா, நான் கீழ விழுந்துட்டேன். அருணே, சீக்கிரம் எந்திரிச்சு ஓடியா, மழை பெய்யுது. சமீராக்கு என் மேல எவ்வளவு அக்கறை. நான் கீழ விழுந்துட்டேன்னு வருத்தப்படாத சமீரா, நான் இப்போ வந்துருவேன். எல்லாரும் அந்த மஷ்ரூம் கொடைக்கு கீழ போய் நிப்போம் வாங்க. சமீரா, மழையில நல்லா நனைஞ்சிட்டியோ? நான் ஒண்ணும் மழையில நனையல. Very good. எல்லாரும் அங்க பாருங்க, அந்த சின்ன மஷ்ரூம் கொடையில அவங்க மூணு பேர் நிக்காங்க. அவங்க நின்னா நிக்கட்டும், நாம தான் பெரிய மஷ்ரூம் கொடைக்கு கீழே நிக்கோம். ஆமா, அவங்க சின்ன மஷ்ரூம்க்கு கீழே நிக்காங்க, நாம பெரிய மஷ்ரூம்க்கு கீழே நிக்கோம். அழகா விளையாடிட்டு இருந்தோம், மழை வந்து கெடுத்து விட்டுட்டு. இப்ப மழை நின்னுரும், அதுக்கப்புறமா நாம எல்லாரும் போய் விளையாடலாம். அருணே, நீ எப்பவும் இந்த பேக்க தோள்லயே மாட்டிக்கிட்டு இருக்கியே, அந்த பேக்ல என்ன இருக்கு? அந்த பேக்ல என்னத்த இருக்கும்? குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் தான் வச்சிருப்பா. குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியுமா? poomari, உனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் பேசாத என்ன? சரி, அப்ப சொல்லு, பேக்ல என்ன வச்சிருக்கேன்னு. நான் என்ன வேணாலும் வச்சிருப்பேன், உனக்கு என்ன? பப்பு, மழை விட்டுட்டு வாங்க, நாம போய் விளையாட போவோம். ஏ ஆமா, மழை விட்டுட்டு வாங்க போவோம். மழை விட்ட உடனே அவங்க மூணு பேரும் பெரிய சர்க்கிள் விளையாடுறதுக்கு எப்படி ஓடி போறாங்க பாருங்க. வாங்க, நாமளும் போவோம். ஏ பப்பு, அவங்க எல்லாரும் பின்னாடி ஓடி வராங்க. நீ போய் அந்த பெரிய சர்க்கிள சீக்கிரமா எடுத்து புடி, ஓடு. Very very bad girls. இப்பவும் அவங்களே போய் பெரிய சர்க்கிள் விளையாடுவாங்க. நாம வேற ஏதாவது விளையாடுவோம் poomari. ஆமா poomari, நாம வேற எங்கேயாவது போய் விளையாடுவோம். சரி. அருணே, என்ன சமீரா? நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதிலே சொல்லலையே. என்ன சமீரா சொல்லணும்? உன் பேக்ல என்ன வச்சிருக்கான்னு கேட்டோம்ல, அதுக்கு நீ எதுவுமே சொல்லல. அது என் பேக்ல எத்தனை நேரம் கேட்டாலும் இந்த பையன் பேக்ல என்ன இருக்குன்னு சொல்லவே மாட்டான். நாமளே பேக்க திறந்து பாத்துருவோம். poomari, என் பேக்க புடிச்சு இழுக்காத. எத்தனை நேரம் கேக்குது உன் பேக்ல என்ன இருக்கு என்ன இருக்கு சொல்லுன்னு. நீ தான் சொல்லவே மாட்டேங்கல்ல. அதான் நானே பேக்க திறந்து பார்க்க போறேன். இந்த அருண் பேக்குக்குள்ள என்னத்தை தான் வச்சிருக்கான்? பேக்க திறந்து பார்க்காத, விடு poomari. இன்னைக்கு உன் பேக்ல என்ன இருக்குன்னு நான் பார்க்க தான் போறேன். எத்தனை நேரம் சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டியா? கேட்க மாட்டேன். உன் பேக்ல இன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன். பேக விடு poomari, சொல்லத கேளு. பேகுக்குள்ள என்னத்த வச்சிருக்கான்? என் பேக இழுக்காத, என் பேக இழுக்காத. பேகுக்குள்ள என்ன வச்சிருக்கான்? பேக கூட திறக்க முடியலையே. பேக திறக்க முடியாத அளவுக்கு பேக்ல என்னத்த வச்சிருக்கான்? அருண் பேக்ல இருந்து விளக்கு ஒண்ணு கீழ வந்து விழுது. விளக்கு.
ஹாய் நண்பர்களே,
நீ யாரு? ஐயோ பூதம்.
பயப்படாதீங்க, நான் தான் உங்க ஜீனி.
காப்பில போடுவோம்ல அந்த சீனியா? இல்ல, இது காப்பில போடுற சீனி இல்ல, நம்ம டிவில பாத்திருக்கோம்ல அந்த ஜீனி. ஜீனியா?
ஆமா, நான் தான் ஜீனி.
ஜீனி, நீ டிவிலலாம் இருப்பா, இங்க எப்படி வந்தா?
இந்த விளக்குல இருந்து தான் நான் வந்தேன்.
இந்த விளக்குல இருந்தா?
ஆமா, நான் இந்த விளக்குல இருந்து தான் வந்தேன்.
ஜீனி, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்கு. ஆமா, எனக்கும் பயமா இருக்கு.
யாரும் என்ன பார்த்து பயப்படாதீங்க. இந்த விளக்குல இருந்து என்ன வெளியே வர வச்சதுனால நீங்க எல்லாரும் என்னுடைய நண்பர்கள்.
நாங்க எல்லாரும் உன்னோட நண்பர்களா?
ஆமா, நீங்க எல்லாரும் என்னுடைய நண்பர்கள். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உடனே தருவேன்.
எனக்கு இந்த ஜீனிய பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. அருணே, உனக்கு என்னாச்சு? ஐயோ, அருண் மயங்கி விழுந்துட்டான். அருணே, எந்திரி அருணே. ஐயோ, அருண் கண்ணை முழிச்சு பார்க்க மாட்டேங்கானே. அருணுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே, பயமா இருக்கு. அருணே, எந்திரி, கண்ணை முழிச்சு பாரு.
யாரும் பயப்படாதீங்க.
ஜீனி, உன்னை பார்த்த உடனே எங்க அருண் மயங்கி விழுந்துட்டான். அவனுக்கு என்னாச்சுன்னே எங்களுக்கு தெரியல. ரொம்ப பயமா இருக்கு.
<laughs> பயப்படாதீங்கம்மா, அருணுக்கு எதுவுமே ஆகாது. அவன் என்னை பார்த்த அதிர்ச்சியில தான் மயங்கி விழுந்திருக்கான், வேற எதுவும் இல்ல.
அப்ப அருண் கண்ணு முழிச்சிருவானா?
ஆமா, இப்ப எந்திரிச்சிருவான் பாருங்க. அருணு எழுந்திரிங்க, கண்ணு முழிச்சு பாருங்க. உங்களுக்கு எதுவும் ஆகல. எழுந்திருச்சு உங்க நண்பர்களை பாருங்க.
அருண் கண்ணு முழிச்சிட்டான். எனக்கு என்ன ஆச்சு? நான் ஏன் இப்படி கீழே படுத்திருக்கேன்? அருணே, உனக்கு எதுவுமே ஆகல, நாங்களாம் இருக்கோம் பாரு. ஆமா, நீங்க எல்லாம் இருக்கீங்க. மெதுவா எழுந்திரி அருணே. ஜீனி, நீ சொன்ன மாதிரியே அருணுக்கு எதுவுமே ஆகல, கண்ணு முழிச்சிட்டான்.
அருணு, நீ என்ன பார்த்து பயப்படக்கூடாது. என்ன, நான் உன்னுடைய நண்பன்.
அப்படின்னா நீ என்னோட ஃப்ரெண்டா?
ஆமா, நான் உன்னோட ஃப்ரெண்டு. உங்க எல்லாருக்குமே ஃப்ரெண்டு தான்.
அப்ப நாங்க எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படவே மாட்டோம்.
Very good Suki.
என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால உங்க எல்லாருடைய பேரும் எனக்கு தெரியும்.
அப்படியா ஜீனி? எங்க எல்லாரோட பேரும் தெரியுமா?
ஆமா, உங்க எல்லாரோட பேரும் எனக்கு தெரியும். நான் வரிசையா சொல்லுதேன், சரியான்னு பாருங்க. அருண், poomari, Sameera, Suki, Ajay, Nandini, Suhan, Keerthi.
ஜீனி, எங்க பேரெல்லாம் கரெக்டா சொன்னீங்க. ஆமா, எங்க எல்லாரோடைய பேரையும் நீங்க கரெக்டா சொன்னீங்க. நீங்க எங்களோட ஃப்ரெண்டு தான். இனிமேல் நான் உங்களை பார்த்து பயப்படவே மாட்டேன் ஜீனி.
Very good Arun.
எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. நாங்க உங்களை டிவில தான் பார்த்தோம். இப்ப நேர்ல எப்படி வந்தீங்க?
அருண் பேக்ல ஒரு விளக்கு இருந்துச்சா? poomari அவனோட பேக புடிச்சு இழுக்கும் போது அந்த விளக்கு கீழே விழுந்துடுச்சு. அந்த விளக்குல இருந்து நான் வெளியே வந்துட்டேன்.
சூப்பர் ஜீனி.
எனக்கும் நீங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா கிடைச்சிருக்கத நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் அழகா சிரிக்கீங்க.
ஜீனி, நீங்களும் எங்களே மாதிரி சிரிப்பீங்களா?
நானும் சிரிப்பேனே.
ஜீனி, எங்களுக்காக நீங்க சிரிச்சு காட்டுங்க.
<laughs>
ஜீனி, நீங்களும் அழகா ஜீனி, அனு, ஜெசி, அங்க பாருங்க. என்னாச்சு பாப்பு? அங்க பாருங்க, யார் இருக்கான்னு. ஜீனி. ஆமா, அங்க ஜீனி இருக்கு. ஜீனி டிவில தானே வரும், இங்க எப்படி இருக்கு? ஒருவேளை அந்த பக்கம் பெரிய டிவி இருக்குமோ? இந்த பார்க்ல டிவியே கிடையாது. அப்ப ஜீனி மட்டும் எப்படி இங்க வந்திருக்கும்? அந்த ஜீனி கூட நம்ம எனிமீஸ்லாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. ஆமா, நம்ம எனிமீஸ் எல்லாரும் அந்த ஜீனி கூட பேசிட்டு இருக்காங்க. வாங்க, நாமளும் அந்த ஜீனி கூட போய் பேசுவோம். ஆமா, நாமளும் அந்த ஜீனி கூட போய் பேசுவோம். ஏய் ஜீனி.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் என்ன வேணும்னு கேளுங்க, நான் தாரேன்.
அப்படியா? நாங்க என்ன கேட்டாலும் நீங்க தருவீங்களா?
ஆமா, நான் உங்க எல்லாருக்கும் நண்பன் தானே, அதனால நீங்க என்ன கேட்டாலும் நான் தருவேன்.
அப்ப நாங்களும் என்ன கேட்டாலும் எங்களுக்கு தருவீங்களா? உங்களை இங்க யாரு வர சொன்னது? இது பார்க், நாங்க எங்க வேணாலும் வருவோம். நாங்க இருக்க இடத்துக்கு நீங்க எதுக்கு வாரீங்க? எங்களை நீங்க எல்லாரும் ஸ்லைடர்ல விளையாட விட்டீங்களா? இப்ப நாங்க இருக்க இடத்துக்கு மட்டும் நீங்க எதுக்கு வாரீங்க? அப்படித்தான் வருவோம். நாங்க உங்களை பார்க்க வரல, நாங்க ஜீனியை தான் பார்க்க வந்தோம். நீங்க எல்லாம் எங்களோட எனிமீஸ். நீங்க எங்க ஜீனிய பார்க்க கூடாது. என்னது உங்க ஜீனியா? ஆமா, எங்களோட ஜீனி தான். நீங்க யாரும் ஜீனிய பார்க்கவும் கூடாது, ஜீனி கூட பேசவும் கூடாது. ஆமா, ஜீனி எங்களோட ஃப்ரெண்டு. அதனால நீங்க யாரும் ஜீனி கூட பேசக்கூடாது. நாங்க பேசக்கூடாதா? ஆமா, பேசக்கூடாது. நாங்க பேசுவோம். நான் உங்களுக்கு வழி விட மாட்டேன்.
poomari, எதுக்கு அவங்க என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லுதா?
ஜீனி, இவங்க மூணு பேரும் எங்களோட எனிமீஸ். அதனால தான் உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
என்னது, இவங்க உங்களோட எனிமீஸா? எனிமீஸ்னு யாரையும் சொல்லக்கூடாது.
இந்த அனு ஸ்கூல்ல வச்சு என்னோட எரேசரை தொலைச்சிட்டா. ஆமா, என் கூட பென்சிலையும் தொலைச்சிட்டா. ஜீனி, நான் பூமாரிக்குள்ள பென்சில வேணும்னே தொலைக்கல, அது எங்கேயோ காணாம போயிட்டு. ஆனா நான் அதுக்கு பதிலா வேற ஒரு பென்சில பூமாரிக்கு கொடுத்துட்டேன். எங்க கிளாஸ்ல டீச்சர் டெஸ்ட் வச்சாங்கல்ல, அப்போ இந்த அனு எனக்கு பேப்பர் காட்டவே இல்ல. அதனால தான் இவங்க மூணு பேரும் எங்களுக்கு எனிமீஸ்.
டெஸ்டுக்கு அடுத்தவங்க யாரையும் பார்த்து எழுதக்கூடாது அருண், நீயே படிச்சுட்டு போய் எழுதணும்.
<laughs> ரொம்ப சிரிக்காத.
யாரும் யாருக்கும் எனிமீஸ் கிடையாது, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இல்ல ஜீனி, இவங்க எங்களோட எனிமீஸ் தான்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது poomari. நீங்க எல்லாரும் குட் பாய்ஸ் குட் கேர்ள்ஸ் தானே? அப்ப நீங்க யாரும் எனிமீஸ் கிடையாது, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நீங்க இப்படி எனிமீஸா இருக்கிறது இந்த ஜீனிக்கு பிடிக்காது. நீங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். நீங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாதான் நீங்க கேட்கக்கூடிய எல்லா பொருளையும் நான் கொடுப்பேன்.
நாங்க எல்லாரும் குட் பாய்ஸ் குட் கேர்ள்ஸ் தான். அதனால நாங்க எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். ஆமா, நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தா தானே ஜீனி உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா, நீங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம்.
<laughs> Very good. சரி, எல்லாரும் ஹாப்பியா ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிக்கோங்க.
சரி ஜீனி.
என்ன எல்லாரும் பார்த்துட்டே இருக்கீங்க? கையை நீட்டி ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லுங்க. நாம எல்லாரும் <laughs> ஃப்ரெண்ட்ஸ். <laughs> நாம இப்ப எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல.
ஆமா ஜீனி, நாம எல்லாரும் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
உங்க எல்லாருக்கும் நான் கிஃப்ட் கொடுக்க போறேன்.
ஜீனி, எங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறீங்க?
உங்க எல்லாருக்கும் பிடிச்ச கிஃப்டா தான் நான் கொடுக்க போறேன்.
அப்படியா? எங்களுக்கு பிடிச்ச கிஃப்டா கொடுக்க போறீங்க?
ஆமா, உங்க எல்லாருக்கும் பிடிச்ச கிஃப்டா தான் கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச பொரி உருண்டை.
எனக்கு பொரி உருண்டைனா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும்.
எல்லாரும் பொரி உருண்டையை சாப்பிடுங்க. அடுத்தது
ஸ்ட்ராபெரி.
உங்க எல்லாருக்கும் பிடிச்ச அடுத்தது
Barbie doll. Miniature cooking set. Barbie kitchen set. Remote train toy. Wow, train பொம்மை. ஜீனியோட ஸ்டிக்கர்.
அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சதுல்ல?
ஆமா, மழை பெஞ்சது. நாங்க மழையில நனையாம அந்த மஷ்ரூம் கொடைக்கு கீழே போய் நின்னுட்டோம்.
சரி, இனிமேல் மழை பெஞ்சதுன்னா மழையில நனையாம இருக்கணும்ல?
ஆமா.
அதனால எல்லாருக்கும்
வாவ், Rainbow umbrella.
நீங்க வீட்டுக்கு போகும்போது மழை பெஞ்சதுன்னா இந்த கொடைய புடிச்சிட்டு நனையாம வீட்டுக்கு போங்க.
ஓகே ஜீனி.
யாருக்கெல்லாம் இந்த கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கு.
<laughs> இந்த கிஃப்ட் எல்லாம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
ஆமா, எங்க எல்லாருக்கும் எல்லா கிஃப்டும் பிடிச்சிருக்கு.
நீங்க எல்லாரும் சண்டை போடாம குட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும் என்ன?
ஜீனி, நீங்க சொன்ன மாதிரி நாங்க எல்லாரும் குட் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்.
Very good poomari. அடுத்தது உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா? என்ன ஜீனி?
இது ஒரு பறக்கும் போர்வை. எல்லாரும் இது மேல ஏறி உட்காருங்க. நாம அப்படியே வானத்துல பறந்து காட்டலாம். எல்லாரும் உட்கார்ந்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமா ஜீனி, நாங்க எல்லாரும் இந்த மேஜிக் பெட்ஷீட்ல உட்கார்ந்துட்டோம்.
சரி, நாம எல்லாரும் வானத்துல பறக்கலாமா?
வானத்துல பறக்கும்போது நாங்க யாரும் கீழே விழ மாட்டோம்ல ஜீனி.
<laughs> யாரும் கீழே விழ மாட்டீங்க. சரி, பறக்கலாமா?